Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். மனிதராக பிறந்த நம் அனைவருக்குமே ஏதோ ஒரு வகையில் ஒரு கஷ்ட நிலை, ஒரு சறுக்கல், ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றம் தடைபற்று வர்றது அப்படியெல்லாம் இருக்குது. நம்ம என்னதான் நம்முடைய திறமையை வச்சு நம்ம சமாளிச்சுமே வந்தாலும் ஆனால் தொடர் தோல்வி, அது எதனால தெரியலை அப்படி நினைக்கிறவங்களுக்கு நம்மளை மீறியும் ஒரு சக்தி இருக்குது. அது என்ன சக்தினா அது இறை சக்தி தான். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக போற்றப்படும் முருகப்பெருமானை நினைத்து ஆறு வரி மந்திரத்தை அழகாக சொல்லி பேப்பரில் எழுதி உங்களுடைய கஷ்டங்களை அனைத்தும் நாம் சொல்லும் பொழுது ஆறே வாரத்தில் உடனேயே அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஆற்றல் சக்தி அனைத்துமே நம் முருகப்பெருமானுக்கு உண்டு. முருகப்பெருமானை நினைத்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையில் இந்த மந்திரத்தை ஆறு முறை எழுதி, ஆறே வரிதான் அந்த மந்திரத்தை எழுதி உங்களுடைய கோரிக்கையை முருகப்பெருமானின் பாதத்தில் சமர்ப்பணம் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த வேண்டுதல் உடனே நடக்கும். என்ன மாதிரி எந்த மாதிரி மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நம்முடைய அறிவாக இருக்கட்டும், நம்மளுடைய திறமையை வச்சு சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதை வந்து எல்லா டைம்லேயும் நமக்கு சக்ஸஸாக கொடுக்காது. ஏதோ ஒரு வகையில் ஒரு சறுக்கல், ஒரு சரிவு நம்மளுடைய வாழ்க்கையில் வரத்தான் செய்யுது. இப்போ நம்முடைய சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சில பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய சக்தி அது இறைவனுக்குத்தான் இருக்குது. இறைசக்தி என்ற ஒன்று இருக்கிறதுனால்தான் இந்த பூமியில் உள்ள உயிர்கள் அனைத்தும் நிம்மதியாக நல்லபடியாக ஒன்று இயங்கிக் கொண்டு இருக்குது. இப்போ அந்த வகையில் இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக சொல்லப்படும் முருகப்பெருமானின் வழிபாட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு உரிய தினம்தான் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முருகப்பெருமானை நினைத்து அழகாக சொல்லக்கூடிய இந்த ஆறு வரி மந்திரம் தாங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் ஓம் அப்படின்னு எழுதிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் முருகனை நினைத்து சொல்ல வேண்டும். சரவண பவ ரவண பவச வனபவ சர நப வ சர வ பவ சரவண வ சரவண ப. இந்த அழகான மந்திரம் தாங்க. ஒரு தடவை சொல்லும்போது என்னடா கொஞ்சம் சிக்கல் வர்ற மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் எவ்வளோ பெரிய சிக்கலையும் தீர்க்கக்கூடிய சக்தி இந்த சிங்கார வேலனுக்கு மட்டும்தாங்க இருக்குது. இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப நீங்கள் படிச்சுட்டே வாங்களே, நிச்சயமாக அது சொல்ல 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 அழகாக வந்துடும். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு வெள்ளை பேப்பரில் ஓம்னு எழுதிட்டு இந்த மந்திரத்தை அப்படியே எழுதிருங்க. எழுதிட்டு உங்களுடைய கோரிக்கையை கீழே அதை மாறு வந்து ஆறு வரி மந்திரத்தை எழுதிட்டு கோரிக்கையை ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதிருங்க.
ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எழுதிருங்க இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையில் வச்சுட்டு உங்கள் வீட்டில் முருகப்பெருமான் படம் இருந்தால் நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அவருக்கு விருப்பமான சிவப்பு நிற மலர்களை நீங்கள் சூடுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஹோரையில் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாடு செவ்வாய் ஹோரைன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். செவ்வாய்க்கிழமை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு. அதை தாண்டி அந்த டைமை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா இரவு எட்டு டு ஒன்பது. இந்த மூன்று டைம் சொல்லியிருக்கேன். இந்த நேரத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, எந்த டைமில் உங்களால் வழிபாடு செய்ய முடியும்னு. இந்த மந்திரத்தை எழுதிட்டு வழிபாடை நீங்கள் துவங்கணும். இரண்டு அகல் விளக்கு எடுத்துட்டு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். ஒரு சில பேர் வீட்டிலலாம் வந்து வேல் வச்சுருப்பீங்க. வேல் வச்சு வழிபாடு செய்கிறவங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் வேலுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் நிச்சயமாக. சிலைகள் சில பேர் வச்சுருப்பீங்க. சிலைகள் வச்சுருந்தா நிச்சயமாக அபிஷேகம் செய்து நெய்வேத்தியம் ஏதாவது ஒன்று வச்சுட்டு நீங்கள் இந்த வழிபாடை துவங்கணும். முருகனோட படம் இருக்குன்னா நீங்கள் நார்மலாக மலர்களால் அலங்காரம் செஞ்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே சரியாகும், உடனடியாக தீரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நிச்சயமாக இந்த வழிபாடை செய்யுங்க. இதை செய்யும்போது முருகப்பெருமான் நினைத்து உங்களுடைய வீட்டில் ஏதாவது சின்ன நெய்வேத்தியம் என்ன செய்ய முடியுமோ செ செஞ்சுக்கோங்க. நீங்கள் வேண்டும் போது விளக்கு ஏற்றி வைங்க. வச்சுட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு மனதார நினைச்சு அந்த வெள்ளை காகிதத்தை எழுதினதை அப்படியே மடித்து முருகப்பெருமானோட பாதத்தில் வச்சுருங்க. ஆறு வரி மந்திரம் தாங்க. ஆறே முறை சொல்லிட்டு இவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு முருகனின் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் படிச்சுட்டு சொல்லிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா பேப்பரை வந்து முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. பேப்பரை மடிச்சுட்டு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் இதே பேப்பரே இருக்கட்டும். அந்த மந்த பேப்பரை எடுத்து மந்திரத்தை சொல்லுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும் எழுதிருப்பீங்களா, அதையும் நீங்கள் மனதார வேண்டிட்டு மந்திரத்தை சொல்லிட்டு அப்படியே வந்து பூஜை அறையிலேயே இந்த பேப்பர் இருக்கட்டும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு உங்கள் வீட்டில் முருகனின் இரையாற்றல் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த மந்திரம் தாங்க அழகான மந்திரம். இந்த தினம் செவ்வாய்க்கிழமையில நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இல்லாட்டி முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதி வரை கிருத்திகை நட்சத்திரம் இந்த மாதிரி நாட்கள்லையுமே ஆனால் ஆறு வாரம் தொடர்ந்து செய்ய வேண்டும். இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் கோரிக்கை வந்து நிறைவேண்டும். இந்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. மூன்று டைம் சொல்லியிருக்கேன். அந்த டைம் இல்லைன்னா அந்த சஷ்டி கிருத்திகை நட்சத்திரம் அந்த நாட்களை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நிச்சயமாக நூறு சதவீதம் பலன் தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறைன்னே சொல்லலாம். முருகப்பெருமானை கண்டிப்பாக நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக அவரின் அருளும் அனுகூலமும் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கை அனைத்தும் சத்தியமாக நிச்சயமாக நிறைவேறும். தொடர்ந்து என்னுடைய வீடியோ முழுமையாக பாருங்கள். நன்றி.